அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு விழி திறந்த வித்தகன். கதையாசிரியர் அரும்பூர் கா. குமாரகுரு. கதைப்பதிவு அக்டோபர் 30, 2018. குருஞான சம்பந்தர் உயர்நிலைப்பள்ளி பிரார்த்தனை மண்டபத்தில் நடுநாயகமாக நின்றான் கபிலன். ஒளி பேழையிலிருந்து உருகொண்டு தவழ்ந்து வந்த தமிழ்தாய் வாழ்த்து நிறைவடைந்தவுடன் மாணவ தலைவன் தலைமை ஆசிரியருக்கு முகமன் கூறி ஒரு குறிப்பேட்டை தந்துவிட்டு தனது இருப்பிடம் திரும்பினான். மாணவ மாணவிகளை காலாண்டு தேர்வு வரை நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தில் மாணவ மணிகளை காலாண்டு தேர்வு வரை நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தில் நடுநாயகமாக இருந்த இந்த மாணவன் இப்பொழுது பள்ளியின் நம்பிக்கை நட்சத்திரங்களில் ஒருவனாக உங்கள் முன் நிற்கின்றான். சமீபத்திய மகிழ்ச்சியான செய்தி, இவன் கணிதத்தில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று. தலைமை ஆசிரியர் தன் புகழ் பாடுவதை மறந்து சிலையாய் நின்றான் கபிலன். வணக்கம் ஐயா. மாணவ மாணவிகளின் குரல் ஒன்று சேர ஒலித்தபோது விரக்தியில் எழுவதற்கு மறந்து அமர்ந்து இருந்தான். வகுப்பறையின் இறுதி மூலையான மாப்பிள்ளை பெஞ்சு தான் கபிலனின் நிர்பந்த சிம்மாசனம். இது அறிவியல் ஆசிரியர் அறிவழகனின் வகுப்பு. சிடுசிடுவென செய்முறை தேர்வு செய்தாயா? மூலக்கூறு சமன்பாடு என்று கேட்டு கழுத்தறுப்பதோடு கண்மண் தெரியாமல் சாத்துவதிலும் சளைத்தவர் இல்லையே. பொது கழுதைன்னு விதி எழுதிய பிறகு பந்தே குதிரையாக பரபரப்பானேன் என்று அமர்ந்திருந்தவனை இன்புற செய்தது பிரதிவணக்கம் கூறிய அந்த மென்குரல். இது சயின்ஸ் வாத்தியார் குரல் இல்லையே. தலை நிமிர்ந்தான். செல்வங்களை, என்னை உங்களில் யாருக்கும் தெரிந்திருக்காது. நான் பத்மாவாசன், இந்த பள்ளியோட முன்னாள் ஓவிய ஆசிரியர். இப்பொழுது ஓய்வு பெற்று நம்ம திருமடத்துல கோயில் திருப்பணிக்குழு தலைமை ஓவியன். உங்கள் அறிவியல் வாத்தியார் என்னோட முன்னாள் மாணவர். அவரோட ஒப்புதலோடு உங்கள் பொன்னான 60 நிமிடங்களை அபகரிக்கும் திட்டத்தோடு வந்திருக்கிறேன். என்ன தயாரா? எல்லா மாணவர்களையும் போல கபிலனுக்கு உற்சாகம் ஊற்றெடுத்தது. ஒவ்வொரு ஓவியனுக்கும் ஒரு பாணி உண்டு. எனக்கு மற்ற ஓவியங்களை விட கடவுள் படங்களை வரைவதில் அதிக ஈடுபாடு. அதனால் இப்ப உங்கள் விருப்பம் கடவுள் சித்திரங்களை வரையப் போகிறேன். இந்த வகுப்புக்கு மாணவ தலைவன் யாரு? தம்பி, ஒரு சுண்ணாம்பு துண்டு கொடு. மாணவ தலைவன் வசீகரன் எழுந்து நின்று பேந்த பேந்த விழித்தான். சிறிது நேர யோசனைக்கு பிறகு சாப்பிசா சார் என்றான். பீசா பர்கர் எல்லாம் ஒத்து வராதப்பா எனக்கு. ஓவிய வாத்தியார் நக்கல் அடிக்க பியூன் கிட்ட வாங்கிட்டு வரேன் சார் என்று ஓடினான் வசீகரன். சரி, பல்பம் யாராவது வச்சிருக்கீங்களா? கொள்ளென்று வகுப்பறை சிரித்தது. தப்புதான். இப்போதெல்லாம் ஆ ஆ எழுதி பழகுறது போய் லேப்டாப்பில் அடிச்சு பழகுற காலமா போயிடுத்தேன். நான் அந்த காலத்து ஆளும் என்றபடியே கரும்பலை பக்கத்தில் இருந்த குப்பை கூடங்களை துளாவி கையில் கிடைத்த சாப்பிஸ் துண்டுகளால் கரும்பலைகள் தீட்ட மூச்சிறைக்க வசீகரன் புதிய சாப்பிஸ்களோடு வந்து நின்ற 2 நிமிட அவகாசத்தில் உறைந்த புன்னகையோடு யவன ரூபமாய் கல்வி கடவுள் கரும்பலைகள் காட்சியளித்தாள். என்ன பாக்குறீக? கல்வி கடவுள் எங்கிருந்து வந்தாள்? விரல் வித்தையினோ மன கண்ணுனோ சொன்னீங்கன்னா அதுவும் ஒரு வகையில் சரிதான். ஆனால் இந்த சித்திரம் உங்கள் தமிழ் வாத்தியாரோ இங்கிலீஷ் டீச்சரோ பயன்படுத்திட்டு இனி உதவான்னு தூக்கி எறிஞ்ச சுண்ணாம்பு துண்டால் வரையப்பட்டது.
உலகத்துல உபயோகம் இல்லாததுன்னு எதுவுமே இல்லை. ஒண்ணுக்கு உதவாத ஒரு பொருள் இன்னொன்னுக்கு உதவும். பார்வையை விசாலமாக்கிக்கிட்டா பாதை தானே திறக்கும். எல்லா திறமையையும் ஒருத்தர்கிட்டே எதிர்பார்க்க முடியாது. சரஸ்வதி உன்கிட்டையும் இருக்கா, என்கிட்டையும் இருக்கா. உன்கிட்ட இசையா, அவன்கிட்ட நடனமா, என்கிட்ட ஓவியமா, பல ரூபங்களா. கடவுள் யாரையும் கைவிட்டதில்லை. தன்னம்பிக்கை என்னும் பற்றுக்கொம்பை கைவிட்டுட்டா பாதாளத்துல விழறது தவிர்க்க முடியாததா ஆயிடும். எதிலும் நம்மளால முடியும்னு நம்பி இறங்கு. நிலை நிறுத்திக்கிட்ட பிறகு விமர்சனங்களை கவனி. தொடர்ந்து ஜெயிக்க அவனும் அவசியம். எதிலும் ஈடுபடுவதற்கு முன் விமர்சனங்களை உள்வாங்குவது அனாவசியம் என்றார் ஓவிய வாத்தியார். மாப்பிள்ளை பெஞ்சில் கூனி குறுகி அமர்ந்திருந்த கபிலனை உற்சாகப்படுத்தின இந்த வார்த்தைகள் புரியாத ஆங்கிலத்தையும் புலம்ப வைத்த அறிவியலையும் விட கைகூடி வந்த கணிதத்தில் கூடுதல் கவனம் செலுத்தினான். இதோ பள்ளி நிர்வாகத்தின் கவனம் இவன் மீது. எல்லாம் வல்ல இறைவன் அருளால் பள்ளியின் மானம் கபிலன் போன்ற மாணவர்கள் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதை காக்க வேண்டிய கடமை வீரர்களே. கல்வியின் கவனம் செலுத்துங்கள். தலைமை ஆசிரியர் உரையை முடிக்க மாணவன் அவரவர் வகுப்பு நோக்கி நடந்தார்கள். வகுப்பாசிரியரின் சிறப்பு அனுமதியோடு ஆதீன அரண்மனை நோக்கி நடந்து கொண்டிருந்தான் கபிலன். விவேக சாந்தெடுத்து வெறுமை இருள் நீக்கிய பிரம்மனை நோக்கி அந்த புதுமை படைப்பு வாழ்த்து பெற போய்க் கொண்டிருந்தது. ஆனால் அந்த பிரம்மனோ வேறொரு கடவுளுக்கு திருநயனம் தீட்டுவதில் லயித்திருந்தான். அன்பான மாணவ மணிகளை, விழித்திறந்த வித்தகன் சிறுகதையில் வரும் கபிலன் போல் தம்மால் எது முடியுமோ அதில் நாம் சாதித்து காட்ட வேண்டும். புரியாத ஆங்கிலத்தையும் புலம்ப வைத்த அறிவியலையும் விட கைகூடி வந்த கணிதத்தில் கூடுதல் கவனம் செலுத்தினான் கபிலன். அன்பான மாணவ மணிகளை, விழித்திறந்த வித்தகன் சிறுகதையில் வரும் கபிலன் போல் நம்மால் முயன்றதை சாதித்து காட்ட வேண்டும். கடின உழைப்பு விஸ்வரூப வெற்றி. மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.